விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு ரசல் அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நெல்லுக்கு வரும் அனைத்து வகையான நோய்கள் மற்றும் பூச்சிகள் அனைத்துக்கும் மருந்து ஃபுல் வீடியோ போடுங்க. அது மாதிரி வந்து பூஞ்சையால் வரும் நோய்கள் அப்படின்ற மாதிரி பூஞ்சையால் வரக்கூடிய நோய்களையும் சேர்த்து போடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. பொதுவாக நெல்லுக்கு வந்து இந்த காலம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே நெல் பயிர் செய்யக்கூடிய காலம். நல்லா மழை பொழிவு பெற்ற இடங்கள் எல்லாமே நெல் சாகுபடி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ள இடங்கள் நெல் பயிர் செய்வாங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் வந்து நெல்லுக்கு வரக்கூடிய பூச்சி தாக்குதல்கள், நெல் பயிரை அதிகம் பாதிக்கக்கூடிய பூச்சி தாக்குதல்கள் மற்றும் நோய் தாக்குதல்கள் பற்றியும் அதற்கான மருந்துகள் என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்றத பற்றியும் வந்து அதை எப்படி அதை சரி பண்ணுறது அப்படின்றத பற்றியும் வந்து முழுமையான வீடியோவாக நம்ம பார்க்கலாம். அதில் முதல் பகுதியாக நம்ம வந்து நெல்லை பாதிக்கக்கூடிய, நெல்லை தாக்கக்கூடிய பூச்சிகள் மற்றும் அதற்கான தீர்வுகள், அதற்கான மருந்துகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த வகையில் நெல் பயிரில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய முதலாவது பூச்சி அப்படின்ற வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெம்போரர், குருத்து பூச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டெம்போரர். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையான நெல் பயிர்லையும் வந்து அதிக அளவு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது இந்த ஸ்டெம்போரர். எல்லா வகையான நெல்லையும் அதே மாதிரி எல்லா காலகட்டங்களையும், குறிப்பாக எல்லா காலநிலைகள்லையும், அது மாதிரி குளிர்ந்த காலமாக இருக்கலாம் அல்லது கோடை காலமாக இருக்கலாம், வெப்பமான காலகட்டங்கள், பனி காலகட்டங்கள், எப்போவுமே இந்த குருத்து பூச்சியினுடைய தாக்குதல்கள் இருந்து கொண்டு இருக்கும். அது மாதிரி வந்து எல்லா வயதுடைய நெல்லையுமே தாக்குதல் இருக்கும். குறிப்பாக இளநிலையாக இருக்கக்கூடிய இளம் நாற்றுகள்லேருந்து ஆரம்பித்து நடவு நட்ட வயலில் உடனடியாக ஒரு 10 நாள், 15 நாள், 20 நாள் வயதுடைய நெல் பயிரில் கூட தாக்குதல் வரும். அது மாதிரி கதிர்கள் வரும் சமயத்தில், கதிர்கள் வந்த பின்பு கூட இந்த குருத்து பூச்சியினுடைய தாக்குதல்கள் இருப்பதை வந்து நம்ம இயல்பாக பார்க்க முடியும். கதிர்கள் வந்த பயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெண்கதிர்கள் வருவதன் மூலமாக வந்து அங்கே குருத்து பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படின்றத அறிந்து கொள்ளலாம். அது மாதிரி ஒரு 20 நாள் ஒரு மாத பயிரில் வந்து அதனுடைய குருத்து மட்டும் தனியாக வந்து நீங்கள் எடுக்கும்போது காஞ்சிட்டு வரும். காஞ்சி நீங்கள் கை வச்சு இழுத்தீங்கன்னா அப்படி கையிலே வந்துடும். அந்த மாதிரி இருக்கிறது வந்து இந்த குருத்து பூச்சியினுடைய தாக்குதல் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ குருத்து பூச்சி வந்து எப்படின்னா நம்ம வந்து அந்த பாதிக்கப்பட்ட குருத்து பகுதியை பிரித்து பார்த்தோன்னா நான் வந்து அதனுடைய படம் போடுறேன், அந்த மாதிரி புழுக்கள் வந்து இருக்கும். ஸோ குருத்து பூச்சிக்கு இந்த காலகட்டங்களில் பெஸ்ட்டான மருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா காலகட்டங்களையும் நம்ம கொடுக்கக்கூடியது பெஸ்ட்டான மருந்தில் வந்து ஒரு 2 அல்லது 3 மருந்துகள் மட்டும் நான் சொல்லிட்டு வரேன். முதலாவது வந்து பெஸ்ட்டான மருந்து வந்து பார்த்திங்கன்னா கோரோஜன், அதாவது குளோரோன்டான்லிஃப்ரோல் அப்படிங்கிற சொல்லக்கூடிய மருந்து ஏக்கருக்கு ஒரு 60 மில்லி. இது கூட வந்து லாம்டா சைக்ளோத்ரின் ஒரு 250 மில்லி, இரண்டையும் சேர்த்து கொடுக்குறது குருத்து பூச்சியை மிக சிறப்பாக கட்டுப்படுத்தும். அல்லது ஏக்கருக்கு 250 கிராம் கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு, அது கூட 250 மில்லி லாம்டா சைக்ளோத்ரின் அல்லது குளோரிபைரிபாஸ். அது மாதிரி வந்து கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு வந்து ஒரு 250 கிராம், அது கூட லாம்டா 250 மில்லி அல்லது குளோரிபைரிபாஸ் ப்ளஸ் சைபர்மெத்ரின் ஒரு 250 மில்லி இந்த மாதிரி வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஏதாவது 2 மருந்து கொடுத்தா போதும். அதாவது முக்கியமாக கோரஜன் ப்ளஸ் ஏதாவது ஒன்று, அதை மாதிரி, அல்லது கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு ப்ளஸ் ஏதாவது ஒன்று. நான் நிறைய மருந்துகளை போட்டு குழப்ப வேண்டாம், அதனால் வந்து சிம்பிளாக சொல்லியிருக்கேன். அடுத்ததாக வந்து வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இலை சுருட்டு புழு. இலை சுருட்டு புழுவினுடைய பாதிப்பு வந்து குறிப்பாக இந்த மழைக்காலங்கள், பனிக்காலங்களில் அதிக அளவில் தாக்குதல்கள் இருக்கும். மற்ற காலங்களையும் கண்டிப்பாக இருக்கும், வெயில் காலத்தில் கூட வரும். ஆனால் இந்த காலகட்டங்களில், இந்த பனிக்காலங்களில் கட்டுப்படுத்துவது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய மருந்துகள் வந்து எஃபெக்டிவாக கண்ட்ரோல் பண்ண முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். இந்த மாதிரியான காலகட்டங்களில் பெஸ்ட்டான மருந்து என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது என்கேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து. என்கேஜ் வந்து spinetoram plus methoxyfenozide, spinetoram plus methoxyfenozide வந்து என்கேஜ்ன்ற பேரில் வருது. இது வந்து ஏக்கருக்கு 160 மில்லி. அது கூட வந்து லேம்டா வந்து ஒரு 1/4 லிட்டர் அல்லது ஆல்ஃபா ஒரு 1/4 லிட்டர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது மருந்து அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருந்துகள் இருந்தாலும் பெஸ்ட்டானது வந்து பயோலார்விசைடு வருது. பயோலார்விசைடு வந்து நல்ல பிராண்டாக பார்த்து வந்து நீங்கள் ஏக்கருக்கு 150 மில்லிலேருந்து 200 மில்லி வரைக்கும் கொடுக்கலாம். இதுவுமே வந்து புழுவை வந்து சிறப்பாக கட்டுப்படுத்தும். இந்த இலை சுருட்டு புழுவை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு பெஸ்ட்டான மருந்தாக வந்து நீங்கள் கொடுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கைட். இந்த கைட்டுன்னு சொல்லக்கூடிய வந்து கருடாவில் வரக்கூடிய இண்டோக்சகார் ப்ளஸ் அஸ்டமாபிரிட் ரெண்டு சேர்ந்த மருந்து. இண்டோக்சகார் ப்ளஸ் அஸ்டமாபிரிட் சேர்ந்தது வந்து இது ஏக்கருக்கு 150 மில்லி. இது கூட வந்து ஆல்ஃபா வந்து ஒரு 250 மில்லி. இது கொடுக்குறது மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த இரண்டு மருந்துகளுமே வந்து மிக சிறப்பாக இருக்கும். மூன்றாவதாக வந்து நீங்கள் பயோலார்விசைடு வச்சுக்கலாம். பயோலார்விசைடு ஏதாவது நல்ல பிராண்ட் கம்பெனி மருந்தாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஏக்கருக்கு 150லேருந்து 200 மில்லி வரைக்கும் எடுத்துகிட்டு அது கூட வந்து ஆல்ஃபா ஒரு 1/4 லிட்டர் சேர்த்து கொடுக்குறது இந்த இலை சுருட்டு புழுவை சிறப்பாக கட்டுப்படுத்தும். இந்த மூன்று மருந்துகளை மட்டும் நான் சொல்கிறதுக்கு காரணம் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்வதற்காக. ஸோ ஸ்டெம்போரை பார்த்துட்டோம், அப்புறம் இலை சுருட்டு புழு பார்த்துட்டோம். அப்புறம் வந்து மேஜராக வரக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இது ரெண்டும் தான் வந்து அதிகப்படியாக எல்லா பகுதியிலும் இருக்கக்கூடியது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா த்ரிப்ஸ். த்ரிப்ஸினுடைய பாதிப்பு வந்து பார்த்திங்கன்னா நாற்றங்கால் அதிகமாக இருக்கும். நாற்றங்கள் அல்லது இளம் நாற்றுகள் வந்து அதிகமாக இருக்கும். வளர்ந்த பயிர்களில் கூட வரும். இது வந்து மேஜராக எல்லா பக்கமும் வரக்கூடியது. இந்த த்ரிப்ஸை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நம்ம தாராளமாக வந்து ஏக்கருக்கு 250 மில்லி லாம்டா சைக்ளோத்ரின், ஒரு 250 கிராம் சல்ஃபர், அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒட்டும் பசை வந்து ஒரு 100 மில்லி சேர்த்துக்கணும். கூட வந்து அசிஃபேட் ப்ளஸ் இமிடாக்ளோபிரிட் அல்லது அசிபேட் ஏக்கருக்கு 100 கிராமாவது சேர்த்துக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். லாம்டா சல்ஃபர் ப்ளஸ் அசிபேட் அல்லது lambda sulphur plus acephate plus imidacloprid அல்லது mono sulphur acephate imidacloprid, mono sulphur plus acephate imidacloprid இந்த மாதிரி கொடுக்கலாம். மோனோ வந்து ஒரு கால், சல்ஃபர் ஒரு கால், அதாவது மோனோ வந்து ஒரு 250 மில்லி, சல்ஃபர் வந்து ஒரு 250 கிராம், அது கூட வந்து அசிபேட் வந்து ஒரு 100 கிராம் அல்லது அசிபேட் ப்ளஸ் இமிடாக்ளோபிரிட் ஒரு 100 கிராம். இந்த மாதிரி கொடுக்குறது வந்து இதை வந்து சிறப்பாக இந்த திருப்சை வந்து கட்டுப்படுத்தும். இது எல்லாமே வந்து நான் சொல்லக்கூடிய இந்த மருந்துகள் எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் முடிஞ்சளவு வயலில் வந்து தண்ணியை வடித்து விட்டு அடிக்கிறது மிகச் சிறப்பாக இருக்கும்.
அப்புறம் சில வயல்களில் சில பகுதிகளில் ஏற்படக்கூடிய இன்னொரு பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா ஆனைக்கொம்பன் ஈ. ஆனைக்கொம்பன் ஈ வந்து நமக்கு தெரியும், ஆனைக்கொம்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாதிக்கப்பட்ட பயிர்களுடைய அந்த ஏற்கனவே தனியாக கூட வீடியோ போட்டிருக்கேன். அந்த இலை பகுதி அல்லது வந்து இலை பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா யானையினுடைய கொம்பு போல் அங்கே வந்து ஒரு தந்தம் மாதிரி வந்து காணப்படும். யானையுடைய தந்தம் மாதிரி இருக்கும். அதான் யானை கொம்பன் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்த பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது ஒரு வகையான ஈ, rice gallmidge அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான ஈ. இதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ஏக்கருக்கு 250 மில்லி குளோரிபெரிபாஸ் ப்ளஸ் 250 மில்லி ஃபிப்ரோனில் இரண்டையும் கலந்து ஸ்ப்ரே பண்ணுவது மிகச்சிறப்பாக கட்டுப்படுத்தும். இது கூட வந்து நம்ம வந்து குளோரிபெரிபாஸ் ப்ளஸ் ஃபிப்ரோனில் கொடுக்குறோம். இது கூட வேறு ஏதாவது கொடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா தயாமெத்தக்சம் ஒரு 50 கிராம் ஏக்கருக்கு கலந்து கொடுக்கலாம், இன்னும் சிறப்பாக கட்டுப்படும். ஸோ இது வந்து பூச்சிகளை பொறுத்த வரைக்கும். அப்புறம் வந்து கதிர் வரும் சமயத்தில் வந்து வரக்கூடிய ஒரு மேஜர் பெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கதிர் நாவாய் பூச்சிகள். இந்த கதிர் நாவாய் பூச்சியை கட்டுப்படுத்துறது வந்து ஏக்கருக்கு 250 மில்லி, டெக்னிக்கல் நேம் வந்து பெந்தோயேட், பெண்டாலுங்கிற பேரில் வரும். சிலது வந்து டாக்ஸான் அப்படிங்கிற பேரில் வருது. இந்த மாதிரி வந்து வேறு வேறு பேர்கள் அழைக்கப்பட்டாலும் இதனுடைய கெமிக்கல் நேம் வந்து பார்த்திங்கன்னா பெந்தோயேட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பெந்தோயேட் வந்து இதான் வந்து இதனுடைய டெக்னிக்கல் நேம். இந்த பெந்தோயேட் வந்து ஏக்கருக்கு 250 மில்லி கொடுக்கலாம். இதுவே தாராளமாக போதுமானது. அல்லது ஏக்கருக்கு 250 மில்லி மேலத்தியான் அது கொடுக்கலாம். அல்லது ஏக்கருக்கு 250 மில்லி சைபர்மெத்ரின், ஏக்கருக்கு 250 மில்லி சைபர்மெத்ரின் இது வந்து கொடுத்தா போதுமான. 250லேருந்து 300 மில்லி வரைக்கும் சைபர்மெத்ரின் கொடுக்கலாம். இதில் ஏதாவது ஒன்று கொடுத்தா போதும். இந்த பூச்சிகளை வந்து இந்த கதிர்நாவாய் பூச்சிகள் மற்றும் கதிர்களை பாதிக்கக்கூடிய பூச்சிகளை வந்து மிக எளிமையாக கட்டுப்படுத்தும். ஸோ வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிட்டே இருக்கும். நம்ம நிறைய ஏற்கனவே இதில் வந்து நிறைய பூச்சிகளும் அதற்கான ஒரு குறிப்பிட்ட முக்கியமான மருந்துகள் மட்டுமே, நல்லா கட்டுப்படுத்தக்கூடிய சிறப்பான மருந்துகள் மட்டுமே இதில் சொல்லியிருக்கேன். ஸோ இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துவதன் மூலமாகவே இந்த பூச்சிகளை சிறப்பாக கட்டுப்படுத்த முடியும். நல்லா பாதிக்கக்கூடிய மேஜராக பாதிக்கக்கூடிய பூச்சிகள் நான் சொல்லியிருக்கேன். இது தவிர உங்களுடைய வயலில் வந்து வேறு பூச்சிகள் இருந்தாலும் அடுத்தடுத்த வீடியோக்களை நான் போடுறேன். நீங்கள் வந்து அப்படி ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஏதாவது பூச்சிகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் அதனுடைய பாதிப்புகள் மற்றும் அதை வந்து எவ்வாறு கட்டுப்படுத்துவது, என்ன மருந்துகள் கொடுக்குறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அது மாதிரி நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்வி வந்து நீங்கள் நிறைய மருந்துகள், புதிய வகையான மருந்துகள் மற்றும் நியூ மாலிகூல்ஸ் எல்லாமே சொல்கிறீங்க. அதை மாதிரி வேர் வளர்ச்சி தூர்க்கலைப்புக்கான மருந்துகள் எல்லாமே சொல்கிறீங்க. இதை வந்து எங்களூர் கடைகளை வந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியவில்லை அல்லது வாங்க முடியவில்லை. இதை எவ்வாறு நாங்கள் பெற்றுக்கொள்வது அல்லது வாங்குவது அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய மருந்துகள் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9003440344. உங்களுக்கு டெக்ஸ்ட்லேயும் தரேன். வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டுமே போடுங்க. கால் பண்ணி இது பண்ணால் எனக்கு எல்லா சூழ்நிலையும் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்காது. நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு மருந்துகள் அனுப்பி வைக்கிறேன். எளிமையாக வந்து உங்களுக்கு ஒரே நாளில் கிடச்சிரும். நீங்கள் அனுப்புனா நாளைக்கு கிடச்சிரும். ஸோ மருந்து தேவைப்படுபவர்கள் மட்டும் இதை வந்து வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. மேலும் உங்களுக்கு விவசாயம் சார்ந்த வேறு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுடனும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.